அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் கொஞ்சம் விரிவாகப் பார்ப்போம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய அமைப்பின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் மிகவும் கவனமாக பார்க்கலாம். நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறனை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். General Dynamics Corp, ticker G D. இந்த மதிப்பாய்வு அந்த நேரத்தில் தற்போதைய தகவலை பயன்படுத்தி செய்யப்பட்டது. ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் General Dynamics துணைப்பிரிவைச் சேர்ந்தது. மிலிட்டரி அறுபத்தி நான்கு நிறுவனங்கள் பகுப்பாய்வில் ஈடுபட்டுள்ளன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் ஆர்டர்களுக்கான தீர்வுகளை தேடுங்கள். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து புள்ளிகளில் மே ஆறு. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் பொதுவாக முழு பங்குச் சந்தையிலும் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்தின் ஸ்கோரான ஆறு புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக General Dynamics Corp. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் General Dynamics மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் பங்கு இருப்பதைக் காணலாம். General Dynamics மைனஸ் பதினான்கு புள்ளி மூன்று சதவீத மாற்றத்தை காட்டியது. ஆறு புள்ளி ஒன்று சதவீத துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக. இது நிச்சயமாக எதையும் குறிக்காது, ஆனால் இந்த உண்மையை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் General Dynamics அறுபத்தேழு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது பில்லியன் டாலர் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் அறுநூற்று ஐம்பத்தைந்து பில்லியன் டாலர் ஆகும். General Dynamics பத்து புள்ளி இரண்டு மூன்று ஏழு சதவீத பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள பெரிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் இருபத்திரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து பில்லியன் டாலர் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் நூற்று தொன்னூற்றொரு பில்லியன் டாலர் ஆகும். General Dynamics Corp பதினொன்று புள்ளி ஐந்து ஐந்து நான்கு சதவீத பங்கை கொண்டுள்ளது. பரிமாற்றம் மற்றும் புத்தக மதிப்பின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு General Dynamics பங்கு சந்தை மூலதன மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் பத்து புள்ளி இரண்டு மூன்று ஏழு சதவீதம்.
புத்தக மதிப்பு பதினொன்று புள்ளி ஐந்து ஐந்து நான்கு சதவீதம். இது சந்தை மூலதனப் பங்கில் பதிமூன்று சதவீதம் அதிகமாகும். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் பத்து புள்ளி ஐந்து எட்டு ஐந்து பில்லியன் டாலர் ஆகும். புத்தக மதிப்புக்கான நிதிப் பொறுப்புகள் பங்குகளில் நாற்பத்தெட்டு சதவீதத்தை குறிக்கின்றன. நிறுவனத்தின் கடன் கடமைகளின் முடிவு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் ஜூலை பதினேழு. துணைப்பிரிவு சராசரி இருபத்தி நான்கு புள்ளி எட்டு ஆகும். இது துணைப்பிரிவு சராசரியை விட இருபத்தொன்பது சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலையை அதன் இலாப விகிதத்திற்கு மதிப்பீடு செய்தல் நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் மூன்றாயிரத்து எழுநூற்று எண்பத்திரண்டு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கான வருமானம் நான்காயிரத்து முன்னூற்று தொன்னூறு டாலர் மில்லியனாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய எண்ணிக்கையை விட பதினாறு புள்ளி ஒன்று சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஏப்ரல் ஒன்று. துணைப்பிரிவு சராசரி ஒன்று புள்ளி ஏழு ஆகும். இது துணைப்பிரிவு சராசரியை விட பதினெட்டு சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் நாற்பத்தேழாயிரத்து எழுநூற்று பத்து மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் ஐம்பத்தைந்தாயிரத்து முன்னூற்று எண்பது மில்லியன் டாலர் ஆகும். மேலும் இது தற்போதைய தருணத்தை விட பதினாறு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி ஆறு புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பதினொன்று புள்ளி ஐந்து இரண்டு ஆறு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட பதிமூன்று சதவீதம் அதிகம். மேலும் இது நிறுவனத்தின் பங்கு விலையில் உள்ள ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. General Dynamics Corp மாறாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு ஐநூற்று எழுபத்தி மூன்று டாலர் ஆயிரம் மற்றும் துணைப்பிரிவில் அறுநூற்று நாற்பத்தாறு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் பதினொன்று புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு முப்பத்திரண்டு புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி இருபத்தாறு புள்ளி ஒன்று ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையிலான வேறுபாடு இருபத்தி நான்கு சதவீதம் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் இலாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் விற்பனை நானூற்று எட்டு டாலர் ஆயிரம். துணைப்பிரிவில் முன்னூற்று எண்பத்திரண்டு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கான விற்பனை மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். குறுகிய பங்குகள் ஒன்று சதவீதத்திற்கு ஒத்திருக்கும். துணைப்பிரிவுக்கான சராசரி இரண்டு சதவீதம். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அபாயத்தின் மதிப்பீடாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு முப்பத்தைந்து சதவீத அளவை காட்டுகிறது General Dynamics. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக முப்பத்தைந்து சதவீதம். தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவில் உள்ள பங்குகள் தோராயமாக பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. General Dynamics Corp நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான விலை தோராயமாக இருநூற்று ஐம்பது டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் இருநூற்று எண்பத்தெட்டு டாலர் ஆகும். தற்போதைய மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக பதினைந்து சதவிகிதம் ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். இது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீட்டு முறைமையால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets.
ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் பகுப்பாய்வு அடிப்படையில் General Dynamics Corp தகவல் அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. ஒரு பங்குக்கு இருநூற்று ஐம்பது டாலர் ஒரு சென்ட் என்ற விலையில் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனம் மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி மதிப்பிடப்பட்டது. அகிம் இண்டெக்ஸ் லாபம் இருநூற்று அறுபத்தி நான்கு புள்ளி நான்கு எட்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு இருநூற்று முப்பத்தைந்து புள்ளி ஐந்து நான்கு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் மே ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த பரிமாற்ற அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் பரிவர்த்தனை சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் ஆர்சிஏடி ஒரு சமநிலை விற்பனை வர்த்தகமாகும். சமநிலை பரிவர்த்தனை குறித்த வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கும் அல்லது வெளியிடப்பட்டிருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடும்போது அடிப்படை அல்லது சமநிலை இரண்டாவது வரிசை தானாகவே சரி செய்யப்பட்டது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு நன்றி. GURU.Markets. நீங்கள் முழு கிரகத்திலும் சிறந்த பார்வையாளர்கள்.